வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுப்பலன் கொடுக்க போது, நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே, ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல 12 ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சோம். இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. விசுவாசுவ வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் கடக ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கணும். கடக ராசி சந்திரன். இப்போ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்து மேல கஷ்டம். என்னன்னு சொல்றது, கடந்த ஒரு 5 வருட காலமா கடகராசிக்காரங்க படாத கஷ்டங்கள் இல்லை. இந்த 5 வருட காலத்துல வாழ்க்கைனா என்ன, யாரை நம்ம எப்படி நம்பணும், யாரை நம்ப கூடாது, நம்ம உடம்புக்கு எது ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் உணர்ந்திருப்பீங்க. வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமையில பிரச்சனைகள், பலர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள், புரியுதுங்களா? சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னதான் நடந்தாலும் நான் குடும்பத்தை விட்டு பிரிய மாட்டேன்னு ரொம்ப கஷ்டத்துல இக்கட்டுல வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலைகள், காதல்ல தோல்விகள், பதவி உயர்வு இல்லை, சம்பள உயர்வு இல்லை எனக்கு, அதே மாதிரி எந்த வழியிலையும் ஆதாயம் இல்லைன்னு சொல்லிட்டு கடகராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாசுவ வருடம் உங்களுக்கு ஒரு ஆதாயமான வருடமா இருக்குங்க. இந்த வருடத்தை நீங்க முழுமையா நம்பலாம். எப்படி சார் சொல்றீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் தனது பார்வை இருக்கு பாத்தீங்களா. சனி வந்து 8ல உட்கார்ந்துகிட்டு உங்களை ஆட்டி படைச்ச இந்த சனி இந்த வருடம் பிறக்கிறதுக்கு முன்னரே என்ன பண்ணிடுறாருன்னா, சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகி போயிடுறாரு. புரியுதா சார்? பாக்கியஸ்தானத்துல சனி உட்காராரே சார்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, 8ஆம் இடத்துல இல்லாம அவர் 9ஆம் இடத்துல உட்கார்றாரு. அதுவும் குருவோட வீட்டுல உட்கார சனி உங்களை வந்து கெடுக்க போறது இல்லைங்க. புரியுதா? அப்போ சனியோட பார்வைகள் உங்களுக்கு 3ஆம் இடத்துல விழுது, 11ஆம் இடத்துல விழுது, உங்களுக்கு 6ஆம் இடத்துல விழுது. அப்போ சனி என்ன பண்ண சார் போறாரு?
சனி லாபத்தை கொடுக்க போறாரு. அதே மாதிரி சகோதர வகையில இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போறாரு. உடல்ல இருந்த நோய் நொடி பிணி பீடைகள்லாம் போக்கி உங்களுக்கு இருந்த கடனையும் அவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா உபஜயஸ்தானம் 3 6 10 11 உபஜயஸ்தானத்தை வருது. அப்போ மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்போ சனியால் இருந்த கெடு பலன்கள் நீங்கி நற்பலன் வரப்போகுதுங்க. லாப மேன்மை இருக்க போகுதுங்க. அபிலாசைகளை பூர்த்தி செய்ய போறாருங்க. பட் தகப்பன் சார்ந்து சனி உட்கார்றது அப்பாவுக்கு சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுத்தாலும் குருவோட வீட்டுல உட்காரும்போது பெரிய லெவல்ல இருக்க போறது இல்ல. இது உங்க தசா புத்தி ஜாதக அமைப்புக்கு ஏற்ப இது செயல்படுங்க. சரி, அடுத்தபடியா ராகு பகவான் 8ஆம் இடத்துல உட்கார போறார். கேது பகவான் 2ஆம் இடத்துல அமர போறார் கேது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேது 2ல அமர்றாரு, குரு 12ல அமர்றாரு. சோ அப்போ சார் என்ன சார் பண்ணோம், குரு எனக்கு விரயத்தானத்துல அமர்றாரு சார்னா குரு ஒண்ணும் பெரிய அளவு விரயத்தை கொடுக்க போறது இல்லைங்க. தன வகையில மட்டும் கொஞ்சம் ஒரு சில அந்த ஏற்ற இறக்கங்கள் இருக்குமே தவிர பெரிய அளவு இருக்க போறது இல்லை. குருவோட பார்வை உங்களுக்கு 4ஆம் இடத்துல, இந்த குருவோட பார்வை 5ஆம் பார்வை உங்களுக்கு 4ஆம் இடத்துல விழுதுங்க. 4ஆம் இடம் என்னங்க? வண்டி வாகனம் சுகஸ்தானம் இல்லையா? இங்க குரு பார்க்கும்போது வண்டிகள் வாங்குவீங்க. நிஜமா சொல்றேன், இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடத்துல ஒரு வண்டி வாங்குற அமைப்பு கைகூடி வரும். அந்த அமைப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய தனித்திறமை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் வகையில படிப்புகள் இருக்கும். குடும்ப வகையில வந்து சுப செலவுகள் இருக்கும். சுப செலவுகள், சுப என்ன சொல்றது, குடும்பத்துல இருந்து அப்பா அம்மா இருக்காங்க, அருங்கணம் பண்ண அருங்கணம் பண்ணி வைக்கலாம், காது குத்து பண்ணி வைக்கலாம், திருமணம் அக்கா தங்கச்சி நடத்தி வைக்கலாம், இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு இன்ப சுற்றுலா போயிட்டு ஏதோ ஒரு சுப விரயங்கள் இருக்கும், மகிழ்ச்சிகள் இருக்கும். குரு பார்க்காரு இல்லையா, மகிழ்ச்சிகள் இருக்க போகுது குடும்பத்துல. சரி, அடுத்தபடியே குருவோட பார்வை 7ஆம் பார்வை எங்க விழுது பாருங்க, உங்களுடைய 6ஆம் இடத்துல அவருடைய 7ஆம் பார்வை விழுதுங்க. கடகத்துக்கு குரு 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது கடன் தீரப்போகுது, நோய்கள் தீரப்போகுது. இப்படி கடன் தீரப்போகுது, நோய்கள் தீரப்போகுது, உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்த பிரச்சனையும் படிப்படியா தீரப்போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பை நான் பார்க்கப்படுறேங்க. அடுத்தபடியா வந்து குருவோட பார்வைங்கிறது 8ஆம் இடத்துல விழுதுங்க. 8ஆம் இடத்துல குரு பார்வை விழுது, கூட ராகு இருக்கார். 8ல ராகு என்ன சார் பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு இல்லைங்க, கழிவு நீக்க உறுப்புகள்ல மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. டெய்லி குளிங்க, சாப்பாடு கவனமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், கழிவு நீக்க பகுதிகளில் பிரச்சனை கொடுக்க ராகு பகவான் ரெடியா இருப்பார். சோ எதிலும் கவனமா இருங்க. எங்க வயிறு சம்பந்தமான விஷயங்கள்லயும் கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயத்திலும் கவனமா இருந்துக்கோங்க, முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க போதும். அப்ப இதுக்கு நான் என்ன சார் நான் பண்ணலாம் ராகுக்கு, இந்த வீடியோ முடியுது, இதுக்கு என்ன பரிகாரம் சொல்றான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு 8, இது ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா யோகக்காரகன் 8ஆம் இடத்துல அமர்றார். 8ங்கிறது பாத்தீங்கன்னா உழைப்பு இல்லாம வரக்கூடிய வருமானத்தையும் குறிக்கும். இப்போ வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை நிமித்தமாகவோ இல்ல ஏதோ ஒரு வாணிகம் சம்பந்தமோ வியாபாரத்தோ ஏதோ ஒண்ணு கடல் கடந்து போய் இருக்கீங்கன்னா இந்த ராகு பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 8ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வகையில நமக்கு யார்கிட்ட கொடுத்த காசு திரும்பி வரலன்னு இருக்கவங்களுக்கு கொடுத்த காசு திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதா? இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கேது பகவான் வந்து 2ஆம் இடத்துல அமராருங்க ஐயா. கேது 2ல என்ன சார் கேது என்ன சார் பண்ணிடுவாருன்னா குடும்பத்துல கலகத்தை முட்டுவார். எப்படி நம்ம ஏதோ ஒண்ணு சொல்ல போக நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையால கலகத்தை இந்த கேது பகவான் கொடுத்துட்டு போயிடுவாருங்க. அப்போ இந்த ராகு கேது என்ன சார் பண்றது? இங்க 2ல வந்து கேது உட்காராருன்னா 8ல ராகு உட்காருவாரு இல்லைங்களா? அப்போ இவன் என்ன சார் நான் பண்ணட்டும், என்ன சார் பரிகாரம் பண்ணட்டும்னா திருப்பாம்புரம் போங்க. திருப்பாம்புரம் போயிட்டு இந்த வருடத்தின் துவக்க நாள்லயே திருப்பாம்புரம் போயிட்டு உங்க குடும்பத்திற்கு அனைத்து பெயர் ராசியும் சொல்லிக்கோங்க, சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பால் வாங்கி கொடுங்க. அங்க பால் அபிஷேகத்துக்கு பால் வந்து தானம் பண்றது இருக்கும். அங்க என்ன பண்ணுங்க, பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தானம் பண்ணுங்க. உங்க குடும்ப உறுப்பினர் எல்லா கையிலையும் வந்து இந்த பாலை கொடுத்து இங்க பால் அபிஷேகத்தை கொடுக்க சொல்லி இந்த கேதுவையும் ராகுவையும் சாந்தம் பண்ணிடு, சர்ப்பத்தை சாந்தம் பண்ணிடு. இல்லை என்ன பண்ணுனா நம்ம நல்லதுன்னு சொல்லுவோம், அது கெட்டதா போய் முடியும். First point. ரெண்டாவது, குடும்பத்துல ஏதோ ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலையை கொடுத்துக்கிட்டே வீட்டுக்கு எனக்கு வரவே பிடிக்கல சார், நான் வீடே எனக்கு வேணாம் சார், நான் கம்பெனிலே இருந்துடுறேன் சார், நான் ஆபீஸ்லயே இருந்துடுறேன் சார், நான் என் கடையிலே இருந்துடுறேன் சார், நான் பிசினஸ் பண்ணிட்டு அங்கேயே இருந்துடுறேன் சார், அங்க நிலைய கொண்டாந்து கொடுப்பார். அப்போ இந்த கேதுக்கு மட்டும் இதை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது அமரும் போது சொல் வாக்குல கவனமா இருக்கணுங்க. வாக்குறுதி கொடுக்கும் போது கவனமா கொடுங்க. ஏன்னா இந்த கேது என்ன பண்ணுவா, நம்மள வாக்குறுதி கொடுக்க வச்சிருவா. நீ போப்பா, இத்தனை மணிக்கு இந்த நேரத்துக்கு இந்த செகண்டுக்கு நான் உனக்கு நான் பணம் பட்டு வர ஏதோ ஒண்ணு நான் இதை உனக்கு செய்யறேன்னு சொல்லி நம்ம வாக்கு கொடுத்துருவோம். கொடுத்த வாக்கை நம்ம காப்பாத்துறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டம் ஏற்படுத்தி விட்டுருவோம். அது ஒண்ணு. அடுத்தபடியா ரெண்டாம் இடத்துல கேது, இந்த ரெண்டுங்கிறது சிம்ம வீடு. அப்ப கண்களை குறியுடைய இடத்துல கேது அமர்றாரு இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கண்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வெயில்ல போகும்போதோ பைக்ல கண்ணாடி போட்டு, இல்லை கண்ணில் தூசு போட்டு கண்ணு அலர்ஜி ஆகுறது, கண்ணில் அரிப்பு உண்டாக்குறது, இது மாதிரி தொந்தரவு கொடுக்க கேது ரெடியாரு. ஆக மொத்தத்துல இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி சார் இருக்கும், ஒவ்வொரு நம்ம எஸ்கேட் எடுத்து பார்க்கும்போது என்ன சொல்றோம், இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டு காலங்க. எப்படி வளர போறீங்க, இந்த வளர்ச்சிக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிட்ட ஒரு முயற்சி இருக்கணும். புரியுதா? முயன்றால் முடியாதது எதுவும் இல்லைங்கிற மாதிரி முயற்சி பண்ணணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும். நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி, அது நிறைய இந்த கிரக பயிற்சிகள் வரும்போது என்னன்னா, ஒரு சிலருக்கு எனக்கு வேலை பிடிக்கல, இந்த வேலையை நான் ரிசைன் பண்றேன்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எப்படி வேலையில பதவி உயர்வு கொடுக்கவும் வாய்ப்புகள் உண்டு, வேலையை விட்டுட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ வேலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடியா இந்த ராகு கேதுக்கள் எடுத்து பார்க்கும்போது ராகு கேதுக்கள் பெரிய அளவு கெடுபலன் இல்லைங்க. புரியுதா? வயிறு சம்பந்தமான உபாயம் மட்டும் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்காக நான் சொன்னேன், இந்த வயிறு பிளஸ் வாயினால் வரக்கூடிய பிரச்சனை ரெண்டுத்துக்கும் பரிகாரம் சொல்லியிருக்கும். பார்த்தீங்கன்னா எங்க திருப்பாம்பரம் போயிட்டு பாலபிஷேகம் மட்டும் பண்ணிக்கோங்க போதும். அடுத்தபடி இந்த சனி பகவான் ஒன்றாவது அமரும் போது பாக்கியதை தடை செய்ய வாய்ப்புகள் உண்டு. ஆனா சனி அமர்றது குருவோட வீட்டுல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு வந்து 12வது உட்காரும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து பிரச்சனைகள் இருக்க போறதுக்கள் இல்லை. புரியுதா? பட் இருப்பினும் புரியுதா, தந்தையின் உடல் நலத்தை கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பாக்கியதை இடத்துல அமரக்கூடிய சனி பகவானுக்கு என்ன பண்ணுங்க, சனிக்கிழமைகள்ல பெருமாள் ஆலயத்தை கூட இந்த ஆஞ்சநேய பகவானுக்கு போயிட்டு துளசி மாலை பெருமாளுக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இதுவே போதும். இல்ல சார் நான் இன்னும் பிரம்மாண்டமா செய்யணும்னு சொன்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதும் உங்களுக்கு என்னென்ன சக்திங்க முடியுமோ ஆஞ்சநேய வழிபாடு சனிக்கிழமையில போயிட்டு அன்னதானங்கள் பண்ணும்போது இந்த பாக்கியஸ்தானம் தொடர்பாக வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். ஆக மொத்தத்துல இந்த விசுவாச வருடம் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் ஏற்றம் ஏற்றமே. நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் 12 ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இவைகளை பொறுத்து மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பாருங்க ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலையில் சந்தி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.